Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி ஆனைமலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமி பற்றிங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக பன்னெண்டு ஏக்கர் மாந்தோப்புங்க. அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு தொள்ளாயிரம் மாமரம் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஒரு சூப்பரான மண் வளத்தோட ஒரு நல்ல காப்போடவே வந்துட்டு அந்த மரத்தை எல்லாமே பராமரித்து வச்சுருக்கிறாங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு போர் அமைஞ்சிருக்குதுங்க. அதில் ஒரு போர் மட்டும் தற்போதைக்கு வந்துட்டு ரன்னிங்கில் இருக்குதுங்க. அந்த போர்லேருந்து எடுக்கிற தண்ணியை வந்துட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு இருபத்தையாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒரு தொட்டி ஒன்று அமைச்சு வச்சுக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஏழு ஹெச்பியில் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த தொட்டியிலேருந்து வட்டப்பாத்தி அமைச்சு ட்ரிப் லைன் மூலமாக வந்துட்டு மாமரத்துக்கு பாய்ச்சி பராமரிச்சுட்டு வராங்க. ஒரு சூப்பரான முறைக்கு ஒரு நல்ல வருமானத்தோடு இருக்கிற மாதிரியே வந்துட்டு இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா மரமுமே நல்லா காப்போடவே இருக்குதுங்க. அந்த பூமியை சுற்றியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது கூடவே வந்துட்டு சோலார் ஃபென்சிங்கும் இருக்குதுங்க. மொத்தமாக ரெண்டு ஃபென்சிங் வந்துட்டு இந்த பூமிக்குள்ளே பண்ணி வச்சுருக்கிறாங்க. அடுத்து அந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் தங்குற மாதிரி சூப்பரான வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா வசதியோடமே அந்த வீடு வந்துட்டு இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.